ஐங்குறுநூறு, மருதத்திணை, வேட்கைப்பத்து, முதல் பாடல். ஆசிரியர் ஓரம்போகியார். வாழியாதன் வாழியவினி நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க வெனவேட்டோழே யாயே யாமே நனைய காஞ்சி சினைய சிறுமீன் யாணரூரன் வாழ்க பாணனும் வாழ்க வெனவேட்டேமே பாணனும் வாழ்க வெனவேட்டேமே. அதாவது தலைவன் வெகு நாட்களாக பரத்தை இடத்தே இருந்து விடுகிறான். அந்த நேரத்தில் தானாக அந்த ஒழுக்கம் தவறு என புரிந்து கொண்டு தானே தெளிந்தவனாகி தன்னுடைய வீட்டிற்கு வருகிறான். அப்போது தலைவி அவன் தவறை சுட்டி காட்டாமல் அவனே இறங்கி வந்திருக்கிறானே என்பதை உணர்ந்து அவனோடு ஊடாமல் இன்முகத்தோடு அவனை வரவேற்றுக் கொள்கிறாள். அவள் ஊடாமல் தன்னை புறக்கணிக்காமல் எப்படி இப்படி வரவேற்கிறாள் என்பதை பார்த்து தலைவன் வியக்கிறான். உடனே தோழியிடம் சென்று, தனியொரு நேரத்தில் நான் பிரிந்திருந்த காலத்தில் தலைவியின் நிலை எப்படி இருந்தது என்று கேட்கிறான். யான் தீநெறிச் சென்ற காலத்தே நீர் என் நினைந்திருந்தீர், என்னை பற்றி என்னவெல்லாம் நினைத்திருந்தீர் அப்படின்னு கேட்கிறான். அப்படி அவன் வினவியதற்கு அந்த தலைவியினுடைய மாண்புகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும்படியாக அவளுடைய தோழி பதில் சொல்கிறாள். யாய் என்று சொல்வது எம்பெருமாட்டி, தன்னுடைய தலைவியை உயர்வாகச் சொல்கிறாள் அந்த தோழி. ஆதன் வாழி என வாழியாதன் எனும் சேரமான் குடி முதல்வன் புகழ் நீடூழி வாழ்வதாக. அவினி வாழி என அந்த வள்ளற்பெருமான் வழித்தோன்றலாய் இப்பொழுது செங்கோலோச்சிக் கொண்டிருக்கும் அவினி என்று சொல்லக்கூடிய வேந்தன் நீடூழி வாழ்வானாக. நெல் பல பொலிக என நாட்டில் இருக்கக்கூடிய கூடங்கள் எல்லாம் நெல் விளைந்து பொலிவோடு இருக்க வேண்டும் என்றும், பொன் பெரிது சிறக்க என பொன் முதலிய செல்வங்களெல்லாம் அதிகப்படியாக தோன்றி சிறக்க வேண்டும் என்றும் வேட்டோள் விரும்பியிருந்தாள். அல்லது நீ செய்த கொடுமையை எம்மனோரும் அறிதலை நாணி இந்த ஊர்க்காரர்களெல்லாம் அறிந்து விட்டார்களே என்று வெட்கப்பட்டு கொண்டு தன்னுள்ளேயே மறைத்து ஒழுகிக் கொண்டிருந்தாள். யாம் ஆயினும் அவள் துன்பத்தை ஒருவாறு குறிப்பால் அறிந்த நாங்கள், தோழிமாராகிய நாங்கள் மட்டும் நனைய காஞ்சி சினைய சிறு மீன் யாணர் ஊரன் வாழ்க என மலர்களை உடைய காஞ்சி மரமும் சினைகளை உடைய சின்ன சின்ன மீன்களும் ஒருங்கே வாழ்வதற்கு இடமான பெரிய ஊரை உடைய எம்பெருமான் எந்த தீதும் இல்லாமல் அவன் நீடு வாழ வேண்டும். பாணனும் வாழ்கையென வேட்டேம். எம்பெருமானுக்கு துணையாகச் சென்றிருக்கக்கூடிய அந்த பாண்மகனும் நீடு வாழ வேண்டும் என்று விரும்பி இருந்தோம் என்று சொல்கிறார்கள். நன்றி.